நமக. ஐயா, நம்ம கொடிமரத்துக்கு முன்னாடி உள்ள சுற்றி வந்துட்டு கொடிமரத்தில் வந்து சொன்ன அகத்திய நாமமும் ஆதித்ய நாமமும் சொன்னோம்ல.
ஆமா.
அப்போதைக்கு உங்களோட திருவுருவத்தை கொடிமரம் உயரத்துக்கு நான் பார்த்தேன். விஸ்வரூபமாக கொடிமரத்தில் நிற்கிற மாதிரி.
கொடி மரத்திலேயே நிக்கிற மாதிரியா?
கொடிமரமும் நீங்களும் ஒரே உயரமாக இருக்க மாதிரி. அது இப்போ இல்லாமல் கைலாய மலையே சூச்சமாக தெரிஞ்ச மாதிரி ஒரு
கைலாய மலை எப்படி தெரிஞ்சது?
ஒரு மலை மாதிரி, ஒரு பனிமூட்டை மாதிரி இருந்து அதுக்குள்ளே ஒரு மலை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு செகண்டில் அந்த மாதிரி தெரிஞ்சு.
கைலாயத்தை பார்த்துருக்கீரு.
அது கைலாயம் நான் நினச்சேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல.
அகத்திய பெருமான்.
இச்சீடன் கண்ட காட்சிக்கு அகத்தியன் சான்று.
அகத்தீசாய நமக.
ஏனெனில் அகத்தியன் இக்காட்சியை கண்டோ.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
கதிரவன் நாமத்தினையும் அகத்திய நாமத்தினையும் மூவேழு முறை உச்சரிக்கின்ற பொழுது தவ பேராற்றல் கொண்ட அத்தகைய தீர்த்தத்தினை கொடிமரத்திற்கு தாரை வார்க்கின்ற பொழுது இச்சீடனுக்குள்ளிருந்த அகத்தியன் சிவமகா வாலை சித்தனை விஸ்வரூப தோற்றத்தில் கண்டோம் யாம் சான்று என்று அகத்தியன் ஆசி வழங்கினார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிகழ்வு அற்புதம் ஆற்றல் தனை உணர்ந்திருக்கின்றாய், அவனே கொடிமரம்தான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன்தான் கொடிமரம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாழைச்சித்தனுடைய அற்புதமான தோற்றத்தினை காண்கின்ற பெரும் பேராற்றல் பெற்ற சீடர்கள் வலம் வரும் சபை இச்சபை என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் கண்டது கைலாயம் தான். கைலாய தலத்தில் கைலாயம் இல்லாமல் எத்தகைய தோற்றம் வரும்?
ஓம் அகத்தீசாய
காண முடியும். அக்கைலாயத்தில் தான் இத்துணை சபைகளும் ஒவ்வொரு பரிமாண நிலைகளில் அமர்ந்திருக்கின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலாய் சிவமகா வாலைச்சித்தனை வானலாவ உயர்ந்திருக்கின்ற இயல்பு கொடிமரத்தில் அற்புதமாக காட்சியாய் கண்ட சீடன் அகத்தியனும் கண்ட காட்சியை ஒன்றாக காண்கின்ற பேர் பெற்றவனே அகத்தியன் நல்லாசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.